சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் இருந்து விரட்டி அடிக்கப்படுவது உறுதிதான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலின் பொழுது அதிமுகவின் பெருவாரியான நிர்வாகிகள் ஓபிஎஸ்ஸின் ஆதரவுகளுக்கு ஒட்டுமொத்தமாக அவரது கட்சியில் இணைவார்கள். இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொகுதிகளில் மிகப்பெரிய அளவிலான தோல்வியே தழுவார். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியின் மீது ஏன் இவ்வளவு கோபம் என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். இதுவரை எத்தனை தேர்தல்களில் எடப்பாடி வெற்றியடைந்தார்? இடைத்தேர்தல்களில் கூட புறக்கணிப்பதற்கு காரணம் என்ன? இரட்டை இலை சின்னம் நீதிமன்றத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. முழுக்க முழுக்க ஓபிஎஸ் அவர்களை கட்சியிலிருந்து விலக்கியதற்கான காரணத்தை இன்று முதல் அவரால் வெளியிட முடியுமா? இதுவரையும் அவரால் வெளியிட முடியாத ஒரு நிலைமைதான் ஏற்பட்டிருந்தது. இனியும் அவரால் அதை ஏற்படுத்த முடியாது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறிப்பிட்ட சில நிர்வாகிகளை தனது பக்கம் வைத்திருக்கிறார். அது மட்டும் வெற்றியை தேடித்தருமா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. தொண்டர்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்துதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பை உறுதி செய்யும். ஜூலை ஏழாம் தேதி அன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசியல் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அப்பொழுதுதான் எடப்பாடி பழனிசாமியின் உண்மை முகம் தெரிய வரும். மக்கள் எப்படி இருக்கிறார்கள், தொண்டர்களது மனநிலை எப்படி இருக்கிறது என்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அப்பொழுதுதான் புரியும். தொகுதிகளில் விரட்டி அடிக்கப்படுவதும் கடைசியில் எடப்பாடி பழனிசாமியின் பதவி பறிக்கப்படுவதும் இறுதியாக அதிமுகவில் நடைபெறும். கடைசியாக ஓபிஎஸ்ஐ அப்பொழுது அதிமுகவில் வரவழைத்தால் எந்த ஒரு பயனும் கிடையாது. காரணம், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் புதிய கட்சியை தொடங்கி விடுவார். இனியும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருபோதும் அதிமுகவின் தலைமை பொறுப்பையும் அதற்கு பிறகு ஏற்க முடியாது. பல பிரச்சனைகள் அதிமுகவில் நடக்கலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓரம் கட்டப்படலாம். ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் வராத காரணத்தினால் செங்கோட்டையன் அந்த இடத்திற்கு வரலாம் அல்லது வேலுமணி அவர்கள் அந்த இடத்திற்கு தலைமை பொறுப்பேற்கலாம் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசியலில் அனாதையாக கூட வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவும் இறுதியான தேர்தலாகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இந்த சட்டசபை தேர்தல் அமைந்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். தொண்டர்கள் எடப்பாடியை புறக்கணித்து விட்டார்கள். நிர்வாகிகளும் பெருவாரியான நிர்வாகிகளும் தொண்டர்களுடன் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகளை தெரிவித்திருக்கிறார்கள். இனியும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொகுதிகளில் பிரச்சாரம் செய்வது எந்த ஒரு பயனும் அல்ல. பொறுத்திருந்து பார்க்கலாம் சட்டசபை தேர்தல் முடிவில் எடப்பாடி பழனிசாமி நிலைமை எவ்வாறு மாறுகிறது என்பதை.